ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். நம்முடைய ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயம் உபய வேதாந்த சம்பிரதாயம் என்று கொண்டாடப்படுகிறது. உபய வேதாந்தம் என்றால் இரண்டு வேதாந்தங்கள், சம்ஸ்கிருத வேதம், திராவிட வேதம் என்று இரண்டு வேதங்கள் நம்முடைய சம்பிரதாயத்திலே பிரமாணங்களாக கொள்ளப்படுகின்றன. அதிலே சம்ஸ்கிருத வேதம் என்பது ரிக், யஜுர், சாம, அதர்வண வேதங்களை கொண்டது, வேதாந்தங்களான உபனிஷத்துக்களை கொண்டது. திராவிட வேதம் என்பது ஆழ்வார்களுடைய பாசுரங்கள், ஆச்சாரியர்களுடைய வியாக்கியானங்கள், ஸ்தோத்திரங்கள், ரகசிய கிரந்தங்கள் இவைகளை கொண்டது. இரண்டும் நமக்கு இரண்டு கண்களை போல அமைந்திருக்கின்றன. நம்முடைய பூர்வர்கள் அப்படித்தான் இதை காட்டியுள்ளார்கள்.
வேதாந்தம் என்பது உத்தரபாகம். இந்த பூர்வ பாகத்திலே எம்பெருமானை எப்படி வழிபடுவது, யாக யஜ்யங்களை எப்படி பண்ணுவது, பகவானுக்கு எப்படி ஆனந்தத்தை விளைப்பது என்ற விஷயங்கள் காட்டப்படுகின்றது. நாம் பண்ணக்கூடிய அனைத்து யாக யஜ்யங்களும் திருவாராதனங்களும் அந்த பகவானுக்கே உரித்தானவை என்பதை நாம் பூர்வபாகத்தை பார்க்கும் பொழுது புரிந்து கொள்ளலாம். இதை நம்முடைய பெரியோர்கள், ஆச்சாரியர்கள் மிக அழகாக எடுத்து காட்டியுள்ளார்கள். பல பல இடங்களிலே நம்பிள்ளை, பெரியவாச்சான் பிள்ளை போன்ற ஆச்சாரியர்கள் இதை மிக அழகாக விளக்கியுள்ளார்கள். எத்தனையோ இடங்களிலே அக்னி, இந்திரன், ருத்ரன் போன்ற தேவதைகளை குறித்து யாகங்கள் காட்டப்பட்டிருக்கின்றனவே, அதெல்லாம் எப்படி பகவானு குறித்ததாக ஆகும் என்பது ஒரு முக்கியமான கேள்வியாக அமையும். வேதம் முழுக்கவே பகவானை சொல்லுகிறது என்று நாம் பார்க்கும் பொழுது நேரே அக்னியை குறித்து ஒரு யாகம் சொல்லப்படுகிறது, இந்திரனை குறித்து ஒரு யாகம் சொல்லப்படுகிறது, இப்படியெல்லாம் பூர்வபாகத்தில் இருக்கிறதே என்று கேட்டுக்கொண்டு அதற்கு அழகான ஒரு விளக்கத்தை அளிக்கிறார்கள் பெரியோர்கள்.
அதற்கு முக்கியமான ஹேத்து என்ன, அந்த விளக்கத்துக்கு முக்கியமான ஹேத்து என்ன என்றால் இந்த சரீர சரீர பாவம். உலகத்திலே இருக்கக்கூடிய தத்துவங்கள், உண்மை பொருள்கள், அதை மூன்றாக நாம் பார்க்கலாம். சித்து என்று சொல்லக்கூடிய ஆத்மாக்கள், அச்சித்து என்று சொல்லக்கூடிய அச்சேதன பொருள்கள், இவற்றை நிர்வகிக்கக்கூடிய ஈஸ்வரன் என்கிற தத்துவம். ஆக மூன்று தத்துவங்கள், சித்து, அச்சித்து, ஈஸ்வரன் என்று மூன்று தத்துவங்கள் நம்முடைய சம்பிரதாயத்திலே முக்கியமாக காட்டப்படுகின்றன. அதிலே இந்த சித்து என்று சொல்லக்கூடியது நம் அனைவரையும் ஆத்மாக்கள், நாம் எல்லாரும் சைத்தன்யமுடைய ஆத்மாக்கள். அதாவது சித்துங்கிற சப்தம் ஆத்மாக்களை குறிக்கிறது. இப்போ நாம் என்று சொன்னாலே ஆத்மா தான். பொதுவாக என்ன சொல்லுவோம், எனக்கு இந்த உடம்பு இருக்கிறது, எனக்கு இந்த கை இருக்கிறது, எனக்கு இந்த தொலைபேசி கைபேசி இருக்கிறது என்று சொல்லுகிறோம். அப்படின்னா அந்த இடத்துல எனக்குங்கிறதுலேருந்து இந்த பொருள்கள் எல்லாம் வேறுபட்டவை என்பது நன்றாக தெரிகிறது. அந்த எனக்குங்கிறது யாரை குறிக்கிறது என்றால் இந்த ஆத்மாவை குறிக்கிறது. நான் இப்போ எனக்குள்ள ஆத்மா இருக்கு என்று சொல்லுவார்கள். இப்போது அவர்கள் என்ன நினைக்கிறார்கள், இந்த உடம்பை எனக்குன்னு நினைச்சுக்கிறார்கள், எனக்குள்ள ஆத்மா இருக்கு என்று சொல்லுகிறார்கள். அது சரியில்லை. எனக்கு உடம்பு இருக்கிறது, இப்போ நான் ஆத்மா, எனக்கு இந்த உடம்பு இருக்கிறது என்கிற புரிதல் முதலில் ஏற்பட வேண்டும். அப்போ அதிலேயே நான் என்பது ஆத்மா, இந்த உடம்புங்கிறது அச்சித்து என்பது தெரிகிறது. அச்சித்து என்றால் ஞானம் இல்லாத பதார்த்தம். இப்போ கண்ணால் பார்க்கக்கூடிய எல்லா பதார்த்தங்களுமே அச்சித் பதார்த்தங்கள் தான். நம்முடைய இந்திரியங்களுக்கு எதெல்லாம் விஷயமாகிறதோ அதெல்லாம் அச்சித்து தான். அதே இந்த இந்திரியங்களை கொண்டு இது இது இந்தந்த பதார்த்தங்கள் என்று தெரிந்து கொள்ளக்கூடிய அந்த வஸ்து அதுதான் ஆத்மா, அதுதான் நான் என்பது. நான் தான் இதெல்லாம் தெரிந்து கொள்கிறேன். இந்த ரெண்டு பதார்த்தங்களையும் நியமித்து நடத்துபவன் யார்? ஈஸ்வரன். ஈஸ்வரன் என்கிற சப்தமே நியமன சாமர்த்தியத்தை சுவாபாவிகமாக உடையவன் என்று பெரியோர்கள் அர்த்தம் காட்டுகிறார்கள். அந்த நியமன சாமர்த்தியத்தை இயற்கையாக உடைய பகவான் எல்லா பதார்த்தங்களையும் நியமிக்கிறான். அது எப்படி நியமிக்கிறான் என்றால் தனக்கு எல்லாவற்றையும் சரீரமாக கொண்டு நியமிக்கிறான். இந்த சரீர சரீரி பாவம் மிக முக்கியமான ஒரு தத்துவமாக விளங்குகிறது. எப்படி இந்த உடம்பானது எனக்காகவே இருக்கிறதோ, இந்த உடம்பு அப்படி என் பேசுன்னு சொன்னால் பேசுறது, நிறுத்துன்னு சொன்னால் நிறுத்திடுறது, இல்லை சுவாமி நிறுத்துன்னு சொன்னால் நிறுத்திடுவோம். ஏன்னா அவருக்கு நியமம், அவருக்கு கீழ்ப்படிந்தவர்களாக நாம் இருப்பதனாலே இந்த ஆத்மா சுவாமி சொல்வதை கேட்க போகிறது.
இப்போ இந்த உடம்புங்கிறது, இப்போ பேசுறதுங்கிறது இந்த உடம்பினுடைய செயல். இது ஒரு யந்திரம் மாதிரி தான் உடம்புங்கிறது. ஏதோ ஒரு பொத்தான் அமுக்கினா அதுவே வேலை செய்யறதே. அதை போல் இப்போ உள்ளிருந்து இந்த ஆத்மாவானது நியமிக்கிறது. அப்போ இந்த உடம்பானது முழுக்க முழுக்க இந்த ஆத்மாவுக்காகவே இருக்கக்கூடிய ஒரு பதார்த்தம். இப்போ பகவான் எல்லாவற்றுக்கும் சரீரியாக ஆத்மாவாக இருந்தான் என்றால் அதிலிருந்து நமக்கு என்ன தெரிகிறது? இந்த எல்லா பதார்த்தங்களும் அவனுக்காகவே இருக்கின்றன, அவனுடைய அதீனத்திலேயே இருக்கின்றன என்பது தெரிகிறது. இந்த ஒரு விஷயத்தை தான் முக்கியமாக நம்முடைய பெரியோர்கள் சாஸ்திரத்திலே எடுத்து காட்டி, எந்தெந்த பதார்த்தங்களை நாம் பார்க்கிறோமோ அதில் எல்லாவற்றிலேயும் உள்ளுக்குள்ளே ஒரு ஆத்மா இருக்குது. பார்க்கறது அச்சேதன பொருள், அதுக்குள்ளே ஒரு ஆத்மா இருக்குது. அந்த ஆத்மாக்குள்ளே பரமாத்மா பகவான் இருக்கிறான் என்று காட்டுகிறார்கள். அப்போது இதைத்தான் வேதார்த்த சங்கிரகத்திலே எம்பெருமானார் எடுத்து காட்டுகிறார். வேதாந்த சிரவணம் பண்ணினவன் எந்த பொருளை பார்த்தாலும் அதிலே மூன்று வஸ்துக்களை பார்ப்பான். இப்போ ஒரு மேஜை இருக்குது. இந்த மேஜையை பார்த்தோம்னா கண்ணுக்கு தெரியக்கூடிய மேஜை, அதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு ஆத்மா, அந்த ஆத்மாவுக்குள்ளே இருக்கக்கூடிய பரமாத்மா. இப்போ எந்த பொருளை பார்த்தா, ஒரு ஆட்டை பார்த்தா, ஆடு தான் பொதுவாக நிறைய இடங்களில் வியாக்கியானங்கள் எடுப்பார்கள். ஒரு ஆட்டை பார்த்தா ஆடு இருக்குது, ஆடுக்குள்ளே ஒரு ஆத்மா இருக்குது, ஆத்மாவுக்குள்ளே பரமாத்மா இருக்குது. அதே போல் இந்த மனித சரீரம் இருக்குது, இந்த மனித சரீரம் இருக்குது, இதுக்குள்ளே ஒரு ஆத்மா, அதுக்குள்ளே பரமாத்மா. இப்படி எல்லா பதார்த்தங்களும் இந்த தத்துவத்திரயங்கள் கூடியே இருக்கக்கூடிய பதார்த்தங்களாகவே இருக்கின்றன. இதே போல் இப்போ இதெல்லாம் நம்ம ஒத்துக்கிறோம் இல்லையா? இதே போல் இந்திரன் என்று சொன்னால், இந்திரன் ஒரு சரீரம் நம்ம கண்ணுக்கு தெரியுது, கவச குண்டலங்கள் அழகாக எல்லாம் பார்க்கறதுக்கு லட்சணமாக தேவர்கள்னாலே அழகாக இருப்பார்கள்னு நமக்கு ஒரு கற்பனை, அது இருக்கவும் இருக்குது. தேவர்கள்னாலே அழகான ரூபத்தை உடையவர்கள்னு. அந்த உருவத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஆத்மா, அந்த ஆத்மா அந்த இந்திரங்கிற உடம்பை எடுத்துட்டு இருக்கான். இப்போ அந்த இந்திர பதவியை அவன் இப்பொழுது வைத்துக் கொண்டிருக்கிறான். அந்த ஆத்மாவுக்குள்ளே அந்தர்யாமியாக பகவான் இருக்கிறான் என்று பார்க்கிறோம். இதே போலத்தான் பிரம்மா, ருத்ரன், வருணன், வாயு, எத்தனை தேவர்கள், எந்த தெய்வத்தை பார்த்தாலும் அந்தந்த தெய்வத்துக்குள்ளே அந்த தெய்வத்துக்குன்னு ஒரு சரீரம் இருக்குது, இந்த ஆத்மா, அதுக்குள்ளே பகவான். இப்படி பார்க்கும் பொழுது இப்போ ஒருத்தர் இப்போ சுவாமியிடத்தில் வந்து மிகவும் ஈடுபாடோடு சுவாமியோட திருவடியை பிடித்து கைங்கரியம் பண்ணுகிறார். இப்போ சுவாமியோட திருவடியை பிடித்து கைங்கரியம் பண்ணுறாருன்னா என்ன அர்த்தம்? சுவாமி என்கிற அந்த ஆத்மாவிடத்தில் அவருக்கு அபரிமிதமான ஒரு பிரியம் இருக்கிறது. அதை எப்படி வெளிப்படுத்துகிறார்? அந்த திருவடிகள் சுவாமியோட திருமேனியுடைய அங்கமாக இருக்கக்கூடிய அந்த திருவடிகளை பிடித்து அதை காட்டுகிறார், அந்த பிரியத்தை வெளியிடுகிறார். அதே போல இப்போ ஒரு யாகம் பண்ணுகிறோம், இந்திரனை குறித்து ஒரு யாகம் பண்ணுகிறோம்னா இங்கே பண்ணக்கூடிய யாகம் பண்ணக்கூடியவனுக்கு இந்திரன் மட்டும்தான் குறிக்கோளாக இருந்தாலும் கூட அந்த இந்திரனுக்கு அந்தர்யாமியாக இருக்கக்கூடிய பகவான் இருக்கானே அவன்தான் அந்த யாகத்துக்கு நிரந்தர குறிக்கோளாக ஆகிறான். ஏனெனில் இந்த இந்திரனும் கூட அந்த பகவானுக்கு அதீனப்பட்டவன். எப்படி அதீனப்பட்டவன்? இப்போதான் பார்த்தோமே, ஆத்மாவுக்கு உடம்பு அதீனப்பட்டிருக்கு இல்லையா? அதே போல அந்த ஆத்மாவுக்கு அந்தர்யாமியாக பகவான் இருக்கும் பொழுது அந்த பகவானுக்கு அதீனப்பட்டவனாக இந்திரன் இருக்கிறான். அந்த இந்திரனுக்கு அதீனப்பட்டதாக அந்த இந்திர சரீரம் இருக்கிறது. அப்படி பார்த்தோம்னா ஒவ்வொரு உருவத்தை நாம் பார்த்தாலும் அந்தந்த உருவத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஆத்மா அதற்குள்ளே இருக்கக்கூடிய அந்தர்யாமியாக பகவான் என்று பார்க்கும் பொழுது எல்லாமே பகவானுக்கு அதீனப்பட்டிருக்கிறதுனாலே எம்பெருமான் இதையே பகவத்கீதையில எடுத்து காட்டுகிறான். எல்லா யஜ்யங்களுக்கும் போக்தா நானே, பிரபுவும் நானே. சர்வ யஜ்ஞானாம், எல்லா யஜ்யங்களுக்கும் நானே போக்தா நானே பிரபுங்கிறான். போக்தான்னா அந்த யாகத்திலே சமர்ப்பிக்கக்கூடிய ஹவிஸானது இப்போ இந்திரனுக்கு கொடுக்குறோம்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் கடைசியில் இந்திரன் என்ன பண்ணுறான்? அதை வாங்கி கொண்டு போய் எம்பெருமானிடத்தில் சமர்ப்பிக்கிறான். சமர்ப்பித்து எம்பெருமானுக்கு திருப்தி ஏற்பட்டா எம்பெருமான் என்ன பண்ணுறான்? இந்த யாகத்துக்கு பலன் கொடுப்பவனாக நானே இருக்கிறேன். பிரபுனாலே அதுதானே, இப்போ தர்ம பிரபு அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏதோ கொடுக்க போறாருன்னு அர்த்தம். அப்போ பலன் கொடுப்பவனாக அந்த பகவானே இருக்கிறான். அப்போ எந்த ஒரு விஷயமாக, எந்த ஒரு வேதமாக, வேதத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு யாகமாக இருக்கட்டும், யஜ்யமாக இருக்கட்டும், அதை எந்த வைதிகன் பண்ணினாலும் அது கடைசியிலே பகவானிடத்திலே போய் சேர்கிறது. அந்த பகவான் அந்த யாகத்திலே திருப்தி அடைந்து அவனே பலனை கொடுக்கிறான் என்று இப்படி அழகாக வேதத்திலே பூர்வபாகம் அது முழுக்க பகவானை குறித்தே இருக்கிறது என்பதை இப்படி அழகாக எடுத்து காட்டுகிறார்கள். அதிலே உத்தரபாகம் என்பது எப்படி இருக்கிறது என்று பார்த்தால் அந்த பகவானுடைய ஸ்வரூப ரூப குண விபவங்கள் இவற்றையெல்லாம், லீலைகள் முக்கியமாக இவற்றையெல்லாம் காட்டுவனவாக இருக்கின்றன என்று பெரியோர்கள் எடுத்து காட்டுகிறார்கள். ஏன்னா இந்த வேதாந்தத்தை நாம் பார்த்தோம் என்றாலே அதிலே பகவானுடைய ஸ்வரூபம் சத்தியம் ஞானம் அனந்தம் பிரம்ம என்று தொடங்கி பலவிதமாக அவனுடைய ஸ்வரூபம் காட்டப்படுகிறது. அவனுடைய குணங்கள் ஞானபல ஐஸ்வர்ய வீரிய சக்தி தேஜஸ் என்று அது தொடக்கமான பல பல குணங்கள் எல்லாம் அந்த வேதாந்தத்திலே காட்டப்படுகின்றன. அவனுடைய விபூதி நித்திய விபூதி லீலா விபூதி என்று இரண்டு விபூதிகளை உடையவன் என்பது காட்டப்படுகிறது. இப்படி அவனுடைய தன்மைகள் எல்லாம் இந்த உத்தரபாகத்திலே காட்டப்படுகின்றன. இது சம்ஸ்கிருத வேதம். இதுக்கு அப்படியே திராவிட வேதம். திராவிட வேதம் என்று சொன்னாலே நம்முடைய ஆழ்வார்கள் அருளி செய்த 4 திவ்ய பிரபந்தங்கள் நம்மாழ்வார் அருளி செய்தவை. அவை 4 வேதங்களுக்கு சமமாக கொள்ளப்படுகின்றன. ரிக்வேத சமமாக திருவிருத்தம், யஜுர்வேத சமமாக திருவாசிரியம், அதர்வண வேத சமமாக பெரிய திருவந்தாதி, சாமவேத சமமாக திருவாய்மொழி என்று 4 திவ்ய பிரபந்தங்கள் நம்மாழ்வார் அருளி செய்தவை. அவை 4 வேதங்களுக்கு சமமாக கொண்டாடப்படுகின்றன. திருமங்கையாழ்வார் அருளிய 6 திவ்ய பிரபந்தங்கள் இந்த வேதங்களுக்கு அங்கங்களாக இருக்கக்கூடிய சீக்ஷா, வியாக்கரணம், நிருக்தம், சந்தஸ், கல்பம், ஜோதிஷம் என்று 6 அங்கங்கள் இருக்கு. அதே போல பெரிய திருமொழி, சிறிய திருமடல், பெரிய திருமொழி, திருக்குறுந்தாண்டகம், சிறிய திருமடல், திருவழுக்கூற்றிருக்கை, சிறிய திருமடல், பெரிய திருமடல், திருநெடுந்தாண்டகம். அவதார கிரமத்திலேயே பார்த்தோம்னா இந்த 6 பிரபந்தங்கள் திருமங்கை ஆழ்வார் அருளி செய்தவை. இவை வேதங்களுக்கு எப்படி 6 அங்கங்கள் இருக்கோ அதே போல திருமங்கை ஆழ்வாருடைய 6 பிரபந்தங்கள். மற்றைய பிரபந்தங்கள், மற்ற ஆழ்வாருடைய பிரபந்தங்கள் எல்லாம் உபாங்கங்களாக இருக்கின்றன என்று அழகிய பெருமாள் நாயனார் என்கிற ஆச்சாரியர் மிக அற்புதமாக இதெல்லாம் எடுத்து காட்டியுள்ளார். இது திராவிட வேதம். இப்போ திராவிட வேதாந்தம் என்ன? பூர்வாச்சாரியர்களுடைய வியாக்கியானங்கள். இந்த வேதத்திலே இருக்கக்கூடியதை எப்படி ஸ்மிருதி இதிகாச புராணங்கள் எல்லாம் விளக்குகின்றனவோ அதே போல் ஆழ்வாருடைய பாசுரங்களை விளக்குவதாக ஆச்சாரியர்களுடைய வியாக்கியானங்கள், அதே போல ஆச்சாரியர்களுடைய ஸ்ரீசூக்திகள், ஸ்தோத்திரங்கள், தமிழிலே இருக்கக்கூடியது, சம்ஸ்கிருதத்திலே இருக்கக்கூடியது, இவையெல்லாம் அருளிச் செயலிலே இருக்கக்கூடிய அற்புதமான அர்த்தங்களை எடுத்து நமக்கு நன்றாக விரிவாக காட்டுகின்றன. இப்படி ஆழ்வார்கள் வாழி அருளிச்செயல் வாழி, தாழ்வாதுமில் குறவர் தாம் வாழி, ஏழ்பாறுமைய அவர்கள் உரைத்தவர்கள் தாம் வாழி, செய்யமறை தன்னுடனே சேர்ந்து என்று நம்முடைய ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயமானது உபய வேதாந்த சம்பிரதாயமாக வேதங்களை ஆதாரமாக கொண்டு ஆதௌ வேதா பிரமாணம் என்று பராசர பட்டர் ஸ்ரீரங்கராஜ ஸ்தவத்திலே மிக அற்புதமாக எழுதி எடுத்து காட்டுகிறார். அதிலே காட்டின அர்த்தங்கள் தான் இங்கே பெரியவாச்சான் பிள்ளை காட்டின அர்த்தங்கள்னு சொன்னதெல்லாம் அந்த வியாக்கியானத்திலே மிக அற்புதமாக எடுத்து காட்டின அர்த்தங்கள். அதிலே சொன்னபடிக்கு இந்த வேதம்தான் நமக்கு மூல பிரமாணமாக இருக்கிறது. அந்த வேதங்களை விளக்கும் விதத்திலே ஸ்மிருதி இதிகாச புராணங்கள் எல்லாம் எப்படி அமைந்திருக்கின்றனவோ அதே போல் ஆழ்வார்களுடைய பாசுரம் வேதத்திலே எம்பெருமானுடைய பரத்வம் நன்றாக காட்டப்பட்டிருக்கும். ஆழ்வார்களுடைய பாசுரங்களிலே எம்பெருமானுடைய சௌலபியம் மிக அழகாக காட்டப்பட்டிருக்கும். காஞ்சி சுவாமி ஒரு விஷயம் சாதிப்பார்னு அவருடைய கட்டுரைகளில் சேவித்தது உண்டு. பெரியவர்கள்லாம் நன்றாக அதை அனுபவித்திருப்பார்கள். வேதத்தை உட்காந்து எத்தனை தடவை உரு போட்டாலும் ஒரு சொட்டு ஜலம் கண்ணில் வராது. அதே ஆழ்வாருடைய பாசுரங்களை 4 பாசுரங்களை சேர்த்தாலே நம்ம சேவித்தாலே நமக்கு அவ்வளோ ஆச்சரியமான அனுபவம் ஏற்படும் என்று காட்டுவார். இல்லை, பரத்வத்தை சேவிக்க சேவிக்க நமக்கு பிரமிப்பு தான் ஏற்படுமே தவிர, ஆச்சரியம் தான் ஏற்படுமே தவிர, அப்படி எளிமையை சேவித்தால்தான் எத்திரம் எத்திரம் என்று ஆழ்வார் எப்படி உருகினார். எம்பெருமான் பரபிரம்மமான எம்பெருமான் இப்படி ஒரு இடைச்சி கையிலே கட்டுப்பட்டு அடிபட்டு இப்படி அழுது கொண்டிருக்கிறானே என்று ஆச்சரியப்பட்டு காட்டுகிறார்.
இப்படி இந்த சம்பிரதாயமானது மிக அழகாக உபய வேதாந்தம் ரெண்டுத்தையும் சேர்த்து வைத்துக்கொண்டு இரு கண்களாக கொண்டு இரண்டு விதமான அனுபவங்களையும் பெரியோர்கள் நமக்கு காட்டியுள்ளார்கள். அறிந்தவரையிலே அடியேன் சுவாமி திருமுன்பே சொல்லக்கூடிய யோகியத்தை இல்லை என்றாலும் சுவாமி நியமித்ததனாலே விண்ணப்பித்தேன். குற்றம் குறைகள் இருந்தால் க்ஷமித்தருள பிரார்த்திக்கிறேன். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.
Koyil.org நம் சம்பிரதாயத்தின் பல்வேறு புத்தகங்களை பல மொழிகளில் வெளியிட்டுள்ளது.
சம்பிரதாய அடிப்படை விஷயங்கள் முதல் ஆழ்ந்த அர்த்தங்கள் வரை உள்ளடக்கிய பல புத்தகங்கள் books.koyil.org வலைத்தளத்தில் உள்ளன. இப்புத்தகங்களை வாங்க koyil.org@gmail.com மூலமாகவோ அல்லது வாட்ஸ்அப் எண்கள் 8220151966 அல்லது 9600595273 மூலமாகவோ தொடர்பு கொள்ளலாம்.